ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have nice day. Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம ஈவினிங் சாப்பாடு பார்க்க போகிறோம். வெளியிலேருந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஹோட்டல் ஃபுட்டு தான், மட்டன் பிரியாணி, சரிங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெயா ஹோட்டல், சரிங்களா? பாருங்க, மட்டன் பிரியாணி என்னுடைய ஈவினிங் சாப்பாடு. ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். ரைட்டாவோட தண்ணி வர எடுத்துகிட்டு வரோம்.